எந்த கடவுள் பேரில் இருந்தாலும், அது கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அல்லாவின் பெயரை சொல்லி அந்த கட்சி ஒரு மாநாடு நடத்துமா? இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி கிறிஸ்தவர்கள் மாநாடு நடத்துவார்களா? அது எப்படி? அறுபடை வீடுகளில் முருகக் கடவுள் இருக்கிறார் என்றால் தமிழ் கடவுள் முருகன் என்று அழைக்கப்படுகிற செந்தில் வேலனை எல்லோரும் வணங்குகிறார்கள். அது ஒரு கட்சி எப்படி போய் முருகனுக்கு விழா நடத்துவது, மாநாடு நடத்துவது?
சார், தமிழக அரசு நடத்துறப்ப இந்த மாதிரி விமர்சனங்கள் அப்ப யாரும் முன்வைக்கலையே. இப்ப பிஜேபி நடத்துதுன்னு சொல்லி முன்வைக்கிறாங்க.
இந்து முன்னணி நடத்தக்கூடிய மாநாடுக்கு மட்டும் ஏன் சர்ச்சை
முதல்ல தமிழக அரசு நடத்துறப்ப இந்த மாதிரி சர்ச்சைகள் எதுவும் அப்ப யாருமே
இந்து சமய அறநிலைத்துறை சார்பு,
யார் தமிழக அரசு எங்க நடத்துச்சு?
இந்து சமய அறநிலைத்துறை சார்பில்
இந்து சமய அறநிலைத்துறை தான் சார் சொல்றாங்க.
அறநிலையத்துறை. அது அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறை,
பழனி.
அறநிலையத்துறை செய்யலையே.
கட்சி அல்ல, திமுக அல்ல.
இந்து சமய அறநிலையத்துறை தமிழக அரசுல தான்
அறநிலையத்துறை ஆலயங்களை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது. அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஒரு அரசியல் கட்சி நடத்தியதில்லை இதுவரை கடவுளின் பெயரை சொல்லி.
அரசியல் கட்சின்னு சொன்னீங்க சார். அறநிலையத்துறை.
அரசியல் கட்சிகள் தான் நடத்துது. பிஜேபி பின்னால் நிற்குது. இந்துத்துவ சக்திகள் எல்லாம் இந்த மாநாட்டுக்கு பின்னாடி நிற்கிறாங்க, முருகர் மாநாட்டுக்கு பின்னாடி.
இதன் மூலமா தமிழ்நாட்டில் ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்க முடியுற மாதிரி.
உருவாக்க முடியவே முடியாது.
திமுக வந்து சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு அன்புமணி பேசியிருக்காரு. தொடர்ந்து திமுகவை தாக்கி
அவர் கருத்துங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஒரு தலைவர் சொல்ற கருத்துக்கெல்லாம் நான் மறுப்பு கருத்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
சமூக நீதிக்கு எதிரானது, சமூக நீதி
அவர் சொல்லுகிற கருத்து எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா? அவர் தந்தையார் எழுப்புகிற கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல முடியாமல் இருக்காரு.
ஐயா, இன்னைக்கு பொதுக்குழு தீர்மானத்துல கட்சி அங்கீகாரம் பெறத்தக்க தேவையான அளவு சீட்டை கேட்டு பெறுவோம்னு ஒரு தீர்மானம் இருக்கு.
போட்டிருக்கோம்.
அது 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 என்ன என்ன அதனுடைய இலக்கு? இப்போ 6 தொகுதிகள்.
8 எம்எல்ஏ இருந்தா அங்கீகாரம் கிடைக்கும்.
இப்போ உங்களுடைய டிமாண்ட் 8 தொகுதிகள்,
8ன்னு சொல்லலையே, 8ன்னு சொல்லலையே. அது 10ஆ கூட இருக்கலாம், 12ஆ கூட இருக்கலாம்னு சொல்லி திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு. அது பேசும்போது இல்லை தெரியும்.
6ஐ விட அதிகமாக இருக்கு.
அப்படி நீங்க சொல்றது நடக்கட்டும், பலிக்கட்டும்.
ஆங்கிலத்தில் பேசுவதிலுமே வந்து பாஜக கருத்துக்களை பிரதிபலிக்கிறார். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சுயமரியாதையையும் தன்மானத்தையும் காத்துக்கொள்ளுவது அந்தந்த கட்சி தலைமையின் கடமை. அவ்வளவுதான் சொல்லுங்க.
ஐயா, ஒரே ஒரு
எந்த கடவுள் பேரில் இருந்தாலும், அது கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அல்லாவின் பெயரை சொல்லி அந்த கட்சி ஒரு மாநாடு நடத்துமா? இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி கிறிஸ்தவர்கள் மாநாடு நடத்துவார்களா? அது எப்படி? அறுபடை வீடுகளில் முருகக் கடவுள் இருக்கிறார் என்றால் தமிழ் கடவுள் முருகன் என்று அழைக்கப்படுகிற செந்தில் வேலனை எல்லோரும் வணங்குகிறார்கள். அது ஒரு கட்சி எப்படி போய் முருகனுக்கு விழா நடத்துவது, மாநாடு நடத்துவது?
சார், தமிழக அரசு நடத்துறப்ப இந்த மாதிரி விமர்சனங்கள் அப்ப யாரும் முன்வைக்கலையே. இப்ப பிஜேபி நடத்துதுன்னு சொல்லி முன்வைக்கிறாங்க.
இந்து முன்னணி நடத்தக்கூடிய மாநாடுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சர்ச்சை வருதுன்னு
முதல்ல தமிழக அரசு நடத்துறப்ப இந்த மாதிரி சர்ச்சைகள் எதுவும் அப்ப யாருமே
இந்து சமய அறநிலைத்துறை சார்,
யார் தமிழக அரசு எங்க நடத்துச்சு?
இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த
இந்து சமய அறநிலையத்துறை தான் சார் சொல்றாங்க.
அறநிலையத்துறை. அது அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறை,
பழனி.
அறநிலையத்துறை தான் செய்யலையே.
கட்சி அல்ல, திமுக அல்ல.
இந்து சமய அறநிலையத்துறை தமிழக அரசுல தான்.
அறநிலையத்துறை ஆலயங்களை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது. அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஒரு அரசியல் கட்சி நடத்தியதில்லை இதுவரை கடவுளின் பெயரை சொல்லி.
அரசியல் கட்சின்னு சொன்னீங்க சார். அறநிலையத்துறை.
அரசியல் கட்சிகள் தான் நடத்துது. பிஜேபி பின்னால் நிற்குது. இந்துத்துவ சக்திகள் எல்லாம் இந்த மாநாட்டுக்கு பின்னாடி நிற்கிறாங்க, முருகர் மாநாட்டுக்கு பின்னாடி.
இதன் மூலமா தமிழ்நாட்டில் ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்க முடியும் மாதிரி.
உருவாக்க முடியவே முடியாது.
திமுக வந்து சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு அன்புமணி பேசியிருக்காரு. தொடர்ந்து திமுகவை தாக்கி
அவர் கருத்துங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஒரு தலைவர் சொல்ற கருத்துக்கெல்லாம் நான் மறுப்பு கருத்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
சமூக நீதிக்கு எதிரானது, சமூக நீதி
அவர் சொல்லுகிற கருத்து எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா? அவர் தந்தையார் எழுப்புகிற கேள்விகளுக்கே அவர் பதில் சொல்ல முடியாமல் இருக்காரு.
ஐயா, இன்னைக்கு பொதுக்குழு தீர்மானத்துல கட்சி அங்கீகாரம் பெறத்தக்க தேவையான அளவு சீட்டை கேட்டு பெறுவோம்னு ஒரு தீர்மானம்.
நான் போட்டிருக்கோம்.
அது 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 என்ன என்ன அதனுடைய இலக்கு? இப்போ 6 தொகுதி.
8 எம்எல்ஏ இருந்தா அங்கீகாரம் கிடைக்கும்.
இப்போ உங்களுடைய டிமாண்ட் 8 தொகுதிகள்,
8ன்னு சொல்லலையே, 8ன்னு சொல்லலையே. அது 10 கூட இருக்கலாம், 12 கூட இருக்கலாம்னு சொல்லி திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு. அது பேசும்போது இல்லை தெரியும்.
6ஐ விட அதிகமாக இருக்கு.
அப்படி நீங்க சொல்றது நடக்கட்டும், பலிக்கட்டும்.
ஆங்கிலத்தில் பேசுவதிலுமே வந்து பாஜக கருத்துக்களை பிரதிபலிக்கிறார். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சுயமரியாதையையும் தன்மானத்தையும் காத்துக்கொள்ளுவது அந்தந்த கட்சி தலைமையின் கடமை. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயா, ஒரே ஒரு